காற்றை பிளந்த வேகம், நடராஜனின் கொடூர பந்துவீச்சு, களத்திலேயே பறிபோன உயிர், பாதியில் நிறுத்தப்பட்ட இரண்டாவது டெஸ்ட், அதிர்ச்சியில் ரசிகர்கள். அதாவது இந்தியா மற்றும் பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையேயான டெஸ்ட் தொடர் தற்போது நடைபெற்று வருகிறது. இதில் சமீபத்தில் நடந்து முடிந்த முதல் டெஸ்ட் போட்டியில் 280 ரன்கள் வித்தியாசத்தில் இந்திய அணி அபாரமாக வெற்றி பெற்றிருந்தது. அஸ்வினின் சிறப்பான பேட்டிங் மற்றும் பந்துவீச்சால் தான் முதல் டெஸ்டில் இந்திய அணியின் வெற்றி சாத்தியமானது. அந்த அளவுக்கு அஸ்வினின் முக்கியத்துவம் முதல் டெஸ்டில் இந்திய அணிக்கு மலையளவு கை கொடுத்திருந்தது. அதனைத் தொடர்ந்து தற்போது இரண்டாவது டெஸ்ட் போட்டியிலும் நம்ம அஸ்வின் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி வருகிறார். அது மட்டுமில்லாமல் இது ஒரு வார்ம் அப் டெஸ்ட் என்பதால் இதில் இந்திய அணியின் இளம் வீரர்களுக்கும் வாய்ப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. அப்படியாக நம்ம தமிழக வீரர் நடராஜனுக்கும் இந்த இரண்டாவது டெஸ்டுக்கான வார்ம் அப் மேட்சில் வாய்ப்பு கிடைத்தது. அப்படியாக கிடைத்த வாய்ப்பில் இரண்டாவது டெஸ்ட் மேட்சில் களமிறங்கிய நடராஜனோ இப்போது ஒட்டுமொத்த பங்களாதேஷ் நாட்டுக்கும் சிம்ம சொப்பனமாகவே மாறியிருக்கிறார். ஆமாங்க, அதற்கு காரணம் இரண்டாவது டெஸ்டுக்கான வார்ம் அப் மேட்சில் இரண்டாவது இன்னிங்ஸில் பேட்டிங் செய்ய களமிறங்கிய பங்களாதேஷ் அணியில் ஜாகிர் மிராஸ் என்ற இளம் வீரர் பேட்டிங் செய்து கொண்டிருந்தார். அப்போது இரண்டாவது இன்னிங்ஸில் 17வது ஓவரை வீசிக்கொண்டிருந்தார் natarajan. அந்த சமயத்தில் அந்த ஓவரின் இரண்டாவது பந்தை natarajan வீசிய போது புயல் வேகத்தில் வந்த அந்த பந்தை பங்களாதேஷ் பேட்ஸ்மேனான ஜாகிர் மிராஸ் என்பவர் கணிக்க தவறி பந்தை தவறவிட அந்த பந்து நேராக இந்த ஜாகிர் மிராஸின் தலையில் வந்து பட்டது. அதற்கு காரணம் அந்த பந்தை அதிவேகமாக பவுன்சர் பந்தாக வீசியிருந்தார் natarajan. ஆகவே பந்து பட்ட அடுத்த வினாடியே பேட்டை கீழே போட்டுவிட்டு அப்படியே மயங்கிவிட்டார் இந்த பேட்ஸ்மேன். அந்த சமயத்தில் உடனடியாக மருத்துவர் ஒருவர் வந்து முதலுதவி கொடுத்த போதும் இந்த பேட்ஸ்மேன் மயக்க நிலையிலேயே இருந்தார். இதனால் உடனடியாக ஸ்ட்ரெச்சர் வரவழைக்கப்பட்டு மயக்க நிலையில் இருந்த இந்த பேட்ஸ்மேனை மருத்துவ குழு தூக்கிச் சென்றது. மேலும் உடனடியாக மருத்துவமனைக்கும் கொண்டு சென்று இவருக்கு மருத்துவ உதவிகள் கொடுக்கப்பட்டு வருகிறது. ஆனாலும் தற்போது வரை இவர் கண் விழிக்கவில்லை என்றும் தலையில் பலத்த காயம் ஏற்பட்டுள்ளதால் இவர் கோமா நிலைக்கு சென்று விட்டதாகவும் கூட தகவல்கள் வெளியாகி ஒட்டுமொத்த கிரிக்கெட் உலகையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. அதே சமயம் இந்த பங்களாதேஷுக்கு எதிரான தொடரின் பயிற்சி ஆட்டங்களில் மட்டுமே natarajan பந்து வீச்சில் ஒரு பேட்ஸ்மேன் கோமா நிலை வரை சென்றது என்பது இது இரண்டாவது முறையாகும். ஏற்கனவே T20 பயிற்சி ஆட்டத்தில் இதேபோல மற்றொரு இளம் பங்களாதேஷ் பேட்ஸ்மேன் ஒருவரை natarajan ஏற்கனவே மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்திருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதனைத் தொடர்ந்து இப்போது டெஸ்ட் போட்டியிலும் அதே போல நடந்திருப்பது ஒட்டுமொத்த பங்களாதேஷ் நாட்டையுமே அதிர்ச்சியடைய வைத்துள்ளது.